சில பேர் யோசிக்கிறாங்க, சார் இதுல நியாயமே கிடையாது சார், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்னா ரெண்டு தான் தெரியும், ஒன்னு தண்ணி தெளிக்கணும், இன்னொன்னு தண்ணி கொடுக்கணும். உண்மையிலே நீங்க பண்ணதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் எய்டு கிடையாது, லாஸ்ட் எய்டு. இந்த கடைசி உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உதவி பண்ணிருக்கீங்க. நல்லா புரிஞ்சுங்க, எப்பவுமே முதலுதவியில என்ன செய்யணும்ன்றதை விட என்ன செய்யக்கூடாது அதுல தெளிவா இருக்கணும். செய்யக்கூடாத விஷயங்களை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி செய்யக்கூடாத விஷயங்களை வரும்பொழுது கட்டாயமா ஒரு 5 பேருக்கு தண்ணியே கொடுக்க கூடாது. தண்ணி கொடுத்தால் உயிர் போயிடும். யோசிக்கிறாங்க, சார் இப்படிலாம் கூட இருக்குமோ? இப்படிதான் இருக்கு. சரி, யாரெல்லாம் அந்த 5 பேர்? முதல்ல அன்கான்சியஸ், மயக்கமா இருக்கவங்களுக்கு தண்ணி கொடுக்க கூடாது. ரெண்டாவது, தலையில அடிபட்டிருக்கு, ரத்தம் நிறைய போயிட்டு இருக்கு, தண்ணி கொடுக்காதீங்க. மூணாவது, உடம்புல அடிபட்டிருக்கு, ரத்தம் நிறைய போயிட்டு இருக்கு, தண்ணி கொடுக்காதீங்க. நாலாவது, தீகாயம் பட்டிருக்கு, உடம்பு ஃபுல்லா தீகாயம் பட்டதுனால பாடி டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருக்கு, தண்ணி தண்ணி கேட்பாங்க, தண்ணி கொடுக்காதீங்க. அஞ்சாவது, ஹார்ட் அட்டாக், அவங்களுக்கு தண்ணி கொடுக்காதீங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி இந்த 5 பேருக்கு நாம என்ன பண்ணிருக்கோம்? தண்ணி தான் கொடுத்துருக்கீங்க. அநேகமா அவர் போய் சேர்ந்திருந்தா அதுக்கு யார் காரணம்? நீங்க மட்டும்தான் காரணம், வேற யாருமே கிடையாது. சோ இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் யோசிக்கவே இல்லை. சரி, நான் இப்படியே சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணிடுவீங்களா? பண்ண மாட்டோம். அதனால ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேன், அப்ப மறுபடியும் இந்த வேலையை செய்யவே மாட்டோம். இப்போ ஒருத்தர் மயக்கமா இருக்கார், அவருக்கு ஏன் தண்ணி கொடுக்கக்கூடாது? யோசிச்சு பாருங்க. நாம எல்லாம் ஸ்கூல்ல படிச்சிருக்கோம். நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சிஸ்டம் இருக்கு, அது பேர் எபி கிளாண்டுன்னு பேரு. இதோட வேலை என்ன பண்ணிருப்பாங்க, பாடியோட அனாட்டமி கரெக்டா தெரிஞ்சதுன்னா இது ஈஸியா நம்ம புரிஞ்சிடும். இப்ப நாம எல்லாம் சுவாசிக்கிறோமா? சுவாசிக்கிறோமா? எது வழியா சுவாசிக்கிறீங்க? மூக்கு வழியா. அந்த மூக்கு வழியா சுவாசிக்கக்கூடிய காத்து நம்ம உடம்புல எந்த பகுதிக்கு போய் சேரும்? லங்ஸ்க்கு போய் சேர்ந்துருது. சோ இதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையே. நல்லா பாருங்க, இப்ப நான் பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு மூக்க மூடிடுறேன், நான் என்ன செத்து போயிருவேனா? உடனடியா வாயை திறந்து வாய் வழியா சுவாசிக்க ஆரம்பிச்சிருவேன். கரெக்டுங்களா? இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு பிரேக் விட போறாங்க, நீங்க சாப்பிட போறீங்க. அந்த சாப்பிடும்போது அந்த சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் வாய் வழியா சாப்பிடும்போது உடம்புல எந்த பகுதிக்கு போய் சேரும்? வயிற்றுக்கு போய் சேருது. பொதுவா சொல்லணும்னா வயிற்றுக்கு போய் சேர்ந்தது. நல்லா யோசிச்சுங்க. முன்னாடி மூக்கு வழியா சுவாசிங்க, அந்த காத்து லங்ஸுக்கு போயிடுச்சு. இப்ப வாய் வழியா சாப்பிட்டீங்க, அந்த சாப்பாடு வயிற்றுக்கு போயிடுச்சு. அப்பனா வாய் வழியா சுவாசிக்கக்கூடிய காத்து லங்ஸுக்கு போகுமா வயிற்றுக்கு போகுமா? சில பேர் யோசிக்கிறாங்க, சார் இந்த ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் தெளிவா தான் இருந்தேன், இப்ப எதோ கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஒரே கிளாரா இருக்குன்னு. கிளாரும் கிடையாது, குழப்பமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, எப்பவுமே காத்துனா எங்க போகணும்? லங்ஸுக்கு மட்டும்தான் போகணும். வயிற்றுக்கு போனா அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? கேஸ் ட்ரபிள்னு சொல்லுவோம். போகக்கூடாது. ஆனா எப்படி நடந்துச்சு? அங்கதான் இந்த எப்பி கிளாண்ட் வேலை செய்யுது. சோ நமக்கு வந்து இந்த எப்பி கிளாண்ட் என்னன்னா ஒரு வால்வா கற்பனை பண்ணிக்கலாமே. எப்பி கிளாண்ட்னா புரியாது எல்லாருக்குமே. ஒரு வால்வு இருக்கு, அந்த வால்வுல ரெண்டு டியூப் இருக்கு. ஒன்னு உணவு குழாய், சுவாச குழாய். இந்த உணவு குழாய் சுவாச குழாயில இந்த சுவாச குழாய் மட்டும்தான் எப்பவுமே ஓபனா இருக்கும். உணவு குழாய் எப்ப திறக்கும்? நீங்க சாப்பாடு எடுத்துட்டு வாய்க்கிட்ட கொண்டு போறீங்க பாத்தீங்களா, அப்பதான் சுவாச குழாய் க்ளோஸ் பண்ணிட்டு உணவு குழாய் ஓபன் ஆகும். இது எப்ப நடக்கும்? நீங்க கான்சியஸா இருக்கும் போது மட்டும்தான் நடக்கும். இப்போ அவரு மயக்கமா இருக்காரா? நீங்க தண்ணி கொடுத்தீங்களா? அந்த தண்ணி எங்க போய் சேரும்? எப்ப தண்ணி லங்ஸுக்கு போய் சேருதோ என்னாகும்? அவருக்கு மூச்சு திணறி இறந்து போயிடுவாங்க. சமீபத்தில் ஒரு கம்பெனில கிளாஸ் எடுத்துட்டே இருந்தேன். இது சொல்லி முடிச்சோன்னு ஒருத்தர் சொன்னார், சார் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்தது. நான் காலையில கம்பெனிக்கு வந்துட்டு இருந்தேன். எதிரில் ஒரு 8 வயசு பையன் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தான். இன்னொரு வண்டியும் மோதி கீழே விழுந்தால பையன் உடனே மயக்கமாயிட்டான். அந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தர் அந்த பையன் வச்சிருந்த வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணி எடுத்து உடனே கொடுத்தாரு. அடுத்த ஒரு நிமிஷம் சார் அந்த பையன் இறந்துட்டான். எனக்கு அப்ப புரியல ஏன் இறந்து போனான்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு புரியுது, இது காரணம் அந்த தண்ணி தான் அப்படின்னு. சோ நல்லா புரிஞ்சுங்க, எப்போ ஒருத்தர் மயக்கமா இருக்காரோ அவருக்கு தண்ணி கொடுக்க கூடாது.